ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மழை காலத்தில் நிறைய பூச்சி தாக்குதல் நம்ம மாடியில் வந்துட்டுருக்கு. அதோட இந்த மழை காலத்தில் எப்படி சிஸ்டர் இந்த வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணுறது, மண்ணெல்லாம் இறங்கி போகுது. நல்ல வேலைங்க, நான் வந்து உஷாராக முன்னாடியே ஸ்டாண்டு வந்து ரெடி பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா அமேசானில் வாங்கினது, ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டு வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு சொல்லிட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா சொல்லிட்டு ரெண்டு ஸ்டாண்டு வாங்கினேன். ரொம்ப ரொம்ப மோசமாக ஆகிட்டு அப்படியே வெயிட்டு தாங்காமல் சாஞ்சிடுச்சு. இது பார்த்திங்கனாக்கா நான் அதுக்கப்புறம் ஆன்லைனில் நிறைய பேர்கிட்ட வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இந்த ஸ்டாண்டை ஆர்டர் பண்ணேன். இந்த ஸ்டாண்டில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, மற்ற இடத்துல வாங்கும்போது இங்கே பார்த்தீங்களா ஒரு லேயர் வந்து எக்ஸ்ட்ரா வராது. நானும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதுலேருந்து இது வரைக்கும் தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இதுக்கப்புறம் வ கொஞ்சம் வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த லென்த்து வரைக்குமே நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதாவது மேலே அஞ்சு தொட்டி கீழே அஞ்சு தொட்டி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா மேலே ஃபஸ்ட்டு ரோல் அஞ்சு, கீழே அஞ்சு, அதுக்கப்புறமும் ஒரு அஞ்சு வைக்கிற மாதிரி நல்லா லென்த்தாக இருக்குது. நானும் வந்து நிறைய ஆன்லைனில் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறது, ஸ்டாண்டோட அளவு டீட்டெயிலெலாம் கேட்டேன். எனக்கு இது வந்து பெஸ்ட்டு ப்ரைஸாகவும் இருந்தது. அதே நேரம் எனக்கு வந்து ரொம்ப அதிக தொட்டி வைக்கிறதுனால எனக்கு காசுமே இப்போ வந்து நாலு ஸ்டாண்டு வாங்குகிற இடத்துல வந்து மூணு ஸ்டாண்டு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. காசும் சேவ் ஆகும் இல்லையா. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஆறு தொட்டி, அதுக்கப்புறம் ஆறு தொட்டி, அதுக்கப்புறம் ஆறு தொட்டி. ஒரே இதில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சின்ன சின்ன பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கு பதினெ பதினெட்டு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பதினஞ்சுக்கு ப பதினஞ்சு வச்சிங்கனாக்கா அஞ்சு மேலே அஞ்சு பேக்கு, கீழே அஞ்சு பேக்கு, அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக குட்டி குட்டி தொட்டி ஃப்ரெ ஃப்ரண்ட்டில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டுங்கும்போது எனக்கு வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ எனக்கு வந்து பத்து ஸ்டாண்டு வாங்குகிற இடத்துல எட்டு ஸ்டாண்டு வாங்கினாலே எனக்கு ஓரளவு ஈவனாக எல்லாமே வைக்க முடிஞ்சுது. ரொம்ப ஹாப்பி. ப்ரைஸும் வந்து ஓரளவு ஓரளவு மற்ற இடத்த விட கொஞ்சம் கம்மியாகவே சொன்னாங்க. அவங்க நம்பருமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் இப்போ நான் தரேன். அவருமே சேனல் வச்சுருக்காங்க, ஸ்டாண்டும் சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து எந்த அளவு ஸ்டாண்டு வேணுமோ, எந்த எத்தனை ஸ்டாண்டு வேணுமோ அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அவர் அவங்க வந்து போர்ட்டர்லேயோ இல்லைனாக்கா எது வந்து கம்மியாக இருக்குதுன்னு உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதுலேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்த மாதிரியே நான் பாருங்கள் இத்தனை ஸ்டாண்டு வாங்கி கொச்ச கொச்ச கொச்சன்னு அந்த இடமே நாஸ்தியாக இருந்தது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த ஃபஸ்ட் ரோவில் வச்சதுக்கப்புறமும் எவ்வளோ காலியாக இருக்குது பார்த்தீங்களா? மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரோ குட்டி குட்டியாக வச்சுருக்கேன். அடுத்த ஒரு ரோ, அதுக்கப்புறம் இடமும் கொஞ்சம் சேவ் ஆகுது. அதுலேயுமே நான் பிளான்ட் வச்சுருந்தேன். இப்போ மழை காலங்கும்போது அடீனியம் ஸ்ட்ரெயிட்டு மழை படுற இடமா இருந்தது. அதனால் அந்த அங்கே இருக்கிற அடீனியம் செடியை கொஞ்சம் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். ஆன்லைனில் இந்த இரும்பு ஸ்டாண்டெல்லாம் ரொம்ப நாளைக்கு வரவே மாட்டேங்குது. நான் வாங்கிட்டு ரொம்ப மனசு கஷ்டமாகி போச்சு, இவ்வளோ மூணாயிரம் கொடுத்து வாங்கி இப்படி சாஞ்சு போயிடுச்சேன்னு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு இருபது வருஷம் அது பாட்டுக்கு இருக்கும். நீங்கள் நகட்டாமல் வச்சுருக்கணும். அதாவது நகட்டாமன்னா தொட்டியெல்லாம் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா பலகையிலேயே நான் வந்து அடுக்கி வச்சுருப்பேன். அழகாக மூணு ரோ அழகாக வச்சுருக்கேன்னா இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு வரும். ஒரு ஒன் இயர் இல்லை அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருஷம் கூட வரும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேலே வந்து நான் வெயில் வெயில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அந்த மழை பட்டு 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 என்ன ஆகும்னா இத்து போயிடும். ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த மாடி தோட்டத்தில் எந்த அளவு வந்து நீட்டாக கீழே தர நான் என்ன தான் வந்து க்ளீன் பண்ணினாலுமே நீட்டாக வச்சுக்க முடியல. ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாட்டி கூட்டுவேன், மாதத்துக்கு ஒரு வாட்டி வாஷ் பண்ணுவேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எல்லாத்தையும் நகட்டிட்டு அதை கூட்டணுன்னா. அப்புறம் நெற்பவளமும் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இனிமே வந்து நம்ம மாடித்தோட்டம் நீட்டாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு கீழே இருக்கும்போதே பயங்கர நீட்டாக வச்சுருப்பேன். மாடி தோட்டம்னாக்கா சூப்பராக இருக்கணும், மண் வந்து கீழே படியக்கூடாது, கரை படியக்கூடாதுன்னு ரொம்ப கிளியராக வச்சுருப்பேன். இப்போ வந்து ஸ்டாண்டு வேறு வச்சாச்சு, சொல்லவா வேணும். அங்கே பாருங்கள், செண்பகப்பூ சின்னதுலேயே எவ்வளோ மொட்டு எவ்வளோ பூ பார்த்தீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடோ என்னமோ சம்திங் அந்த மாதிரி, த்ரீ ஹண்ட்ரடா த்ரீ ஃபிஃப்டியான்னு தெரியல, வாங்கினேன். ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்து வந்து நான் வந்து அந்தமான் போகலான்னு இருக்கேங்க. அந்தமான் போகிறேன் ஏழாந்தேதி. அங்கேருந்து உங்களுக்கு சூப்பராக நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? பாருங்கள். அந்தமான் போகிறதோனோ இல்லையோ, இங்கே எனக்கு நொந்தமானாதாங்க ஆக்கிட்டு இருக்குங்க. பாருங்கள், தினமும் ரெண்டு செடி அழுகி போகுது. இதை எங்கேயுமே என்னால் வைக்கவே முடியாது. ஏன்னா இப்போ வந்து மழை தண்ணி வந்து தேங்கிடுது. வெயில் படாமல் இருந்தால் கீழெல்லாம் பார்த்திங்கன்னா வெளிச்சமும் கிடையாது, வெயிலும் கிடையாது. அப்போ வந்து இன்னுமே அழுகி போயிடும். அதனால் இது என்ன பண்ணலான்னாக்க, இதை காப்பாற்றுறதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. இந்த பிளான்ட்டு வேர் அந்த எது எது கொஞ்சம் ச சதஞ்சு இருக்கோ அதை எடுத்துட போகிறேன். அதை எடுத்துட்டு ஒரு ஒரு மாதம் கழிச்சிட்டு ஊர்லேருந்து வந்து தான் திரும்ப நடணும். அப்போ தான் இந்த அடினியமை காப்பாற்ற முடியும். ஏன்னா இது இத்தனை இதையுமே நான் வந்து அப்பப்போ எடுத்து எடுத்து நகட்டுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் எடுத்துட்டு பிளா தொட்டியிலேருந்து பிளான்ட்டை எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு பத்து இருபது நாள் கழித்து தான் நடப்போகிறேன்.
அப்போ வந்து ஒன்றுமே ஆகாது. நான் வந்து இது வந்து ஒரு உமா சிஸ்டர்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்காக தான் இந்த நாலு செடியுமே பதியம் போட்டு வச்சுருந்தேன் குட்டி குட்டியாக. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா அழுகி போயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ சரி நான் அவங்கக்கிட்ட வேற கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதில் பார்த்திங்கன்னா ஒன்று அழுகி போயிடுச்சு. இந்த மூணு மட்டும்தான் வந்திருக்கு. ஓகே, ஊர்லேருந்து வந்துட்டு தான் அவங்களுக்கு நிறைய வந்து இந்த அடினியம் பதியம் போட்டது, அதுக்கப்புறம் டேபிள் ரோஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. என்னால் கொடுக்க முடியாத, இப்போதைக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், வீடியோஸ் பார்க்குறவங்க கொஞ்சம் பிஸியாகவே போயிட்டு இருக்கிறேன். பாப்பாவோட பர்த்டே வேறு, அதனால் கொஞ்சம் பிஸி. இப்போ ஊருக்கும் போகிறேன். இங்கே பாருங்கள், ஒரே செடியில் எவ்வளோ கம்பளி பூச்சி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அருவருப்பாக இருக்குது. இதை அப்படியே கொஞ்சம் விட்டோம்னா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு கரெக்டாக ஒரே மாதத்தில் அங்கங்கே கம்பளி பூச்சி பெருசாகி அது பத்து அது ஒரு நூறு முட்டை போடும். இதே மாதிரி தான் டெவலப் ஆகிட்டே இருக்கும். அதனால் கண்காணிச்சுக்கிட்டே இருந்து ஒன்று ஒன்றா தான் நசுக்கி கொள்கிறேன். ஏன்னா கம்பளி பூச்சி எப்போவுமே மழை காலத்தில் அதிகமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, மைதா மாவு கரைச்சி அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா பெருங்காயம் ஸ்ப்ரே பண்ணுங்கள், சூப்பராக கேட்குது. பெருங்காயத்தை வந்து நல்லா கரைச்சிட்டு ஸ்ப்ரே பண்ணால் செத்து போயிடும். இது இவ்வளோ செடியில் இவ்வளோ ஒரு பிஞ்சு இருக்குது, இருந்தாலும் அதை பார்த்தோன்னாக்கா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னா எல்லா செடியும் நாசம் ஆகிடும். அதனால் அதோட தூக்கி கொண்டு போய் கடாசிடலான்னு தான் பிடுங்கிட்டேன். இப்போ கீழே கீழே விழாமல் அந்த பக்கம் போகணும். இப்போ தள்ளி போட்டாச்சு ஓரளவு. கண்ணுக்கு மீறி அங்கிட்டு இங்கிட்டு ஏதாவது ஒன்று விழுந்திருந்தது அப்படின்னா அது வந்து இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே செடிகள் ஈவினிங் வந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். முதல்ல எந்த பூச்சி வந்தாலுமே ஆரம்பத்திலேயே சரி பண்ணுனாதான், அதை அப்புறமேட்டு பார்த்துக்கலான்னு நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அது வந்து இனப்பெருக்கம் பண்ணி அந்த மாடி தோட்டத்தை ஒரு பத்து நாளில் தும்சம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விதைகள் போட்டு வைக்கிறதுக்குள்ளே பெரிய போராட்டமாக இருக்கும். மாடி தோட்டத்தில் தினமுமே வாட்ச் பண்ணுங்கள் இலைகளுக்கு பின்னாடி. ஓகே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஐப்பு பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பாய்.